காலையில் பாருங்கள், மணி இப்போது 8:10. எப்படி பனி மூட்டமாக எவ்வளோ அழகாக இருக்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது இன்றைக்கி காலையில் வெளியே வந்தோடனே. சூரியன் அங்கே உதயமாகிறது எப்படி தெரியுது பாருங்கள் இந்த பனிமூட்டத்தில். இங்கே லேட்டாக தான் இப்போ சூரிய உதயமாகும். ஏன்னா இது வின்டர் இல்லையா? இங்கே இப்போ லேட்டாக தான் சூரிய உதயம் நடக்கும் வின்டருன்றனால. ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இல்லை? இங்கேருந்து நடந்து போகும்போதே ஸ்கூல் ரொம்ப தெளிவாக தெரியும். இப்போ பாருங்கள், ஸ்கூல் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஏதோ பள்ளத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. ஸ்கூலோட ஃபீல்டுக்கு வந்தாச்சு. ஃபீல்டு எப்படி இருக்குது பாருங்கள். ரோட்லேயும் விசிபிலிட்டி ரொம்பவே கம்மி. க்ராஸ் பண்ணி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நேற்று மழை இங்கே பெஞ்சனால இன்னும் சேரும் சகதியமாக தான் இருக்குது ஃபீல்டு. சேரும் சகதியோடு சேர்ந்து இந்த ஃபாகும் நம்மளை நல்லா தொல்லை பண்ணுது. பாருங்க, பக்கத்தில் வரும்போது தான் நமக்கு ஸ்கூலே கொஞ்சம் கொஞ்சம் விசிபிள் ஆகுது.
ஸ்கூல் முடிஞ்சாச்சுங்க. ஸ்கூல் முடிஞ்சோடனே இன்றைக்கி நம்ம சூப்பரான ரெண்டு விஷயத்துக்கு போக போகிறோம். ஒன்று, இந்த ஊர்லேயே இருக்கிற இந்த விக்டோரியாவில் இருக்கிற ஒரு ஹிந்து டெம்பிளுக்கு தான் போக போகிறோம். இன்னொன்று, இங்கே இருக்கிற காயிலாங்கடை, அதாவது பாட்டில் டிரைவ்னு சொல்லுவாங்க. நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, நம்ம குடிச்சு முடிக்கிற பெப்சி can, ball can, இந்த மாதிரியான பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் கொண்டு போய் நம்ம ஒரு இடத்துல கொடுத்தோம்னா அங்கே நமக்கு காசு கொடுப்பாங்க.
நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னன்னு நினைக்கிறீங்க? சர்ச் மாதிரி தெரியுதா? பட் இது சர்ச் இல்லைங்க. இந்த விக்டோரியாவில் இருக்கிற ஒரு கோவில், இந்து கோவில். இந்த சர்ச்சை தான் கொடுத்துருக்காங்க கோவிலுக்காக. இவ்வளோ நல்ல விஷயம் பாருங்கள். ஓகேங்க, நான் கோவிலில் போயிட்டு வந்துட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். இந்த கோயில் வந்து டெய்லி சாயந்தரம் 5லேருந்து 6 மணிக்கு தான் திறக்கும். அதுதான் இதோட டைமிங். இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு அழகான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு சர்ச்சை நமக்கு கொடுத்துருக்காங்க, கோவில்.
நம்ம வீட்டில் இருக்கிற இந்த எம்டிஸ் எல்லாம், எம்டி பாட்டில்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்து வைப்போம். சேர்த்து வச்சதை மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி கொண்டு வந்து இதை அழகாக நீட்டாக இந்த ட்ராலியில் அடுக்கி கொண்டு போய் கொடுக்கணும். கொண்டு போய் கொடுத்தோம்னா அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணிவிட்டு பாட்டில்ஸ், அதாவது கண்ணாடியால் ஆனதை தனியாக செக்ரிகேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக்ஸை தனியாக எடுப்பாங்க. பால் கேனில் பால் வந்து தனியாக எடுப்பாங்க. மில்க் கேன்ஸு தனியாக எடுப்பாங்க. அதே மாதிரி டின்ஸு, டின்னில் அதாவது இந்த பெப்சி, கோக் அதோட கேன்ஸு தனியாக செக்ரிகேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆல்கஹாலிக் பாட்டில்ஸு தனியாக எடுத்துப்பாங்க. இதெல்லாம் எடுத்து கவுண்ட் பண்ணி அவங்க தனியாக போட்டுட்டு நமக்கு ஒரு பேப்பரை, நமக்கு ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க. இந்த ரிசிப்ட் எடுத்துகிட்டு போய் நம்ம இந்த மிஷினில் கொடுத்தோம்னா அது நமக்கு காசு கொடுக்கும். சூப்பராக இருக்குல்ல? நம்ம இந்த பாட்டில் ட்ரைவில் போடுற ஒரு ஒரு கேனுக்கும் இது சைஸ் எல்லாம் கிடையாதுங்க. ஒரு ஒரு பாட்டிலுக்கும் நமக்கு 10 சென்ட்ஸு. ஸோ இன்றைக்கி மொத்தமாக நமக்கு $9 அது நம்ம எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேயே பக்கத்தில் இருக்கிற ஒரு அழகான ஒரு இந்த யாட் டாக் பண்ணுற ஒரு இடம் இருக்குது. இந்த சின்ன சின்ன போட்ஸு, அப்புறம் இந்த வாட்டர் டாக்ஸி இதெல்லாம் வந்து நிற்கிற ஒரு அழகான இடம். அந்த இடத்த தான் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான்.
லேசான தூறல் மழையோட இந்த இடத்த பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஓல்டு விக்டோரியா, பழைய நகரம். பாருங்க, அவங்கவுங்க யாட்டுங்களை இங்கே டாக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தூரத்தில் அங்கே ஒன்று வருது பாருங்க, அதுதான் இன்னும் வரல. வரும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வருது பாருங்க, அங்கே தூரத்தில் வர்றது தான் வாட்டர் டாக்ஸி. டவுன் டவுன்லேருந்து இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பேட்லிங் கிளப் இருக்குது. வாங்க, மழை கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, மேலே போகலாம். இந்த இடம் நல்லா இருக்குல்ல?